Hello friends, welcome to En Veettu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மத்தியானம் ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். ஒரு விருந்து சமையல் பார்க்க போகிறோம். புதன்கிழமை தம்பிக்கு வந்து கல்யாணம் ஆச்சு. கடைசி தம்பி, இந்த தம்பி, என் தம்பிக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் இன்றைக்கி நான் மத்தியானம் விருந்து வச்சுருக்கேன். நான் என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இது ஏற்கனவே எல்லாமே செஞ்சது தான், புதுசாக எதுவும் செய்யலை. ஒரு லாக் மட்டும் பார்க்கலாம் வாங்க. மட்டன் குழம்பு செய்ய போகிறேன்.
கிராம்பு போடலையோ?
தாளிப்பு பொருட்கள்லாம் போட்டிருக்கேன்.
ம். ஸ்டார் அனைஸ், பட்டை, இலை, பூ எல்லாம் போட்டிருக்காங்க.
சின்ன வெங்காயம் வதங்கிட்டே இருக்கு. கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கலாம் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும். ஒரு 2 தக்காளி. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கிட்டேன். இப்போ இந்த மட்டனை சேர்த்துக்கலாம்.
அம்மா, நீ மட்டனெல்லாம் போட்டு செய்கிறத பார்த்தா இது மட்டன் குழம்பு மாதிரி தெரியுதே.
நான் மட்டன் குழம்பு தான் சொன்னேன், வேற என்ன குழம்புன்னு சொன்னேன்?
ஓ, அதே தான் சொன்னீங்களா?
ஆமாம்,
அதே அதே.
வேற என்ன வைக்கிறது விருந்துக்கு? பிரியாணி போடலாம்னு நினச்சேன்.
ம்.
அவங்க இன்னைக்கு ட்ராவல் நைட்டு ஊருக்கு கிளம்புறாங்க.
ம்.
ஹெவி ஆகிடும், ஹெவி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுனாங்கன்னா கஷ்டம் இல்லை.
அதனால் ஹெவியாக வேண்டாம். ம்.
அதனால தான் சரி இதே வந்து 2-3 வெரைட்டி வருதா, அதனால்
ஆ,
சரியாக இருக்கும்.
சரியாக இருக்கும்.
ஆமாம், பிரியாணிக்கு ஈக்குவலாக வந்துடும். பிரியாணி வச்சோம் அப்படின்னா அந்த பிரியாணி மட்டும்தான் இது சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ம். சாப்பிட
மற்ற அந்த சைட் டிஷ்லாம் எதுவும் சாப்பிட முடிய மாட்டேங்குது.
முடிய மாட்டேங்குது. ஒரு மாதிரி அப்படியே இதாக இருக்குதுண்ணே.
அதனால் ஒரு மாதிரி ஹெவி ஆயிடுது அதுவே பிரியாணி சாப்பிட்றதே. இதுனா ஒயிட் ரைஸு 2-3 சைட் டிஷ் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ, சூப்பர்மா சூப்பர்மா, நல்ல டைலாக் பேசுனீங்க. ம்.
இது வந்து நம்ம ஊர் ஷாப் குழம்பு பொடி. En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. நம்ம ஊர் ஷாப்பு குழம்பு பொடி இதை தான் சேர்த்துக்கிறேன். ஒரு நான் 5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துக்கோங்க. இதுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஆளுக்கு 2 ஸ்பூன் போடுங்க.
வரவங்க யாருக்கு 2 ஸ்பூன் கணக்கா எடுக்க முடியும்?
ம். எப்படி குழம்பு பொடி எடுக்கிறது? ஆள் கணக்கில் எடுப்பீங்களா இல்லை எப்படி?
கறிக்கு தகுந்தாப்புல அந்த பொடியை போடுறதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, ஆள் கணக்கெல்லாம் கிடையாது.
ஆள் கணக்கெல்லாம் கிடையாது. கறி எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல இது பொடியை போட்டுக்க வேண்டியது.
ம் ம்.
இது கூட நான் கொஞ்சம் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கிறேன்.
சரி, மட்டன் போடுறதுனால மட்டன் மசாலா, சிக்கன் சேர்ந்துருந்தா சிக்கன் மசாலா போடுவீங்க.
மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இது குழம்புக்கு போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம். இன்னும் தூக்கி கொடுக்கும்.
ஆமாம்,
மக்களே, இது ஒரு டிப்ஸு.
குழம்பு பொடியோட இந்த இதுவும் ஒரு 3 ஸ்பூன் நான் எப்பயுமே போடுவேன்.
ஆ.
குழம்பு வைக்கும் போதெல்லாம் மட்டன் குழம்புலாம் குழம்பு பொடியும் மட்டன் மசாலாவும் போடுவேன்.
ம்.
சிக்கன் குழம்புனா சிக்கன் குழம்பு பொடியும் சிக்கன் மசாலாவும் போடுவேன். இதெல்லாம் நம்ம ஊர் ஷாப்போட ப்ராடக்ட்ஸ்.
ம்.
குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அடுத்து நான் வந்து சைட் டிஷ் செய்ய போகிறேன். மட்டன் உப்பு கறி செய்ய போகிறேன். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் உப்பு கறிக்கு.
உப்பு கறிக்கு
இது சூப்பராக இருக்கும் இந்த உப்பு கறி.
உப்பு தூக்கலாக போட்டால் உப்பு கறி.
ஐயோ அப்படி இல்லை,
ஆ ஆ. வேறு எப்படி?
இந்த வத்தலாக போட்டு செய்வாங்க. அதை ஒரு மாதிரி இந்த
அப்போ அதுக்கு பேர் வத்தக்கறின்ல வரணும். ஏன் உப்பு கறின்னு போடுறீங்க?
நீங்கள் ரொம்ப இதாக கேட்குறீங்க கொஷின், தோண்டி தோண்டி கேட்குறீங்க.
தோண்டி தோண்டி பார்க்குறீங்க அப்படின்ட்டு.
இப்போ கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் நல்லா நிறையா சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். அது அந்த இது சாப்பிடும்போது இதை இந்த கிரேவி வந்து இந்த சுக்கா வந்து செஞ்சுட்டு இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சம் சாதத்தை போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி. பொரியட்டும்.
பாரு, அந்த முகத்தில் அப்படியே தெரியுது, அதை சாப்பிட்ற இப்பயே சாப்பிட்றது மாதிரி.
இல்லை, நாம் வந்து கறி எடுக்கிற அன்னைக்கு குழம்பு வைக்க தேவையில்லை, குழம்பு வைக்க சாப்பிட்றதுக்கு பிடிக்கலை அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து உப்பு கறி மாதிரி போட்டு சாப்பிட்டுட்டு அந்த எண்ணெயோடு எடுத்து இந்த கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்கல்ல முதல்ல அந்த கிரேவி மாதிரி, எண்ணெய் கிரேவி மாதிரி, அது மாதிரி இருக்கும் இந்த மட்டன், நல்லாயிருக்கும் உப்பு கறி.
ஆ. ஆமாம் ஆமாம். சரி சரி, நீங்கள் போடுங்க, உங்கள் தம்பிக்கு செய்யுங்க. வச்சு செய்வோம் அன்னைக்கு தம்பியை.
ஆமாம்
இவர் தம்பின்னு சொல்கிறோம்ல, இவர் தம்பி தான் என் கல்யாணத்தில் என்ன கலாட்டா பண்ணியிருக்கிறான். அதுக்கு 1-2 சாம்பிள்ஸ் பாருங்க எப்படி என்ன பண்ணியிருக்கிறான்ட்டு. எல்லாருக்கும் முன்னாடி இவர் தான் வந்து கை கொடுப்பாரு முதல்ல.
ஆமாம், அப்போ வந்து அவனுக்கு 2 வயசு தான் நிறையும், 1.5 வயசோ 2 வயசு தான் நினைக்கிறேன்.
1.5 வயசு, 1.5 வயசு, 2 வயசு.
கொஞ்சம் லேட்டாக தான் பிறந்தா. எங்கள் சித்திக்கு 16 வருஷம் கழிச்சு அவன் பிறந்தா.
அப்போ 16 வயதினிலே அவர். ம்.
இதில் நான் ஒரு 10 வத்தல் பிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
ம்.
உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆ, நீங்கள் சரிங்க சரி.
சின்ன பையன் அப்போ வந்து கல்யாணம் பண்ணி நான் வந்த சமயத்தில் சண்டே சண்டே நான் தூக்கிட்டு வந்துடுவேன். மற்ற நாள் வந்து சாயங்காலம் வந்து விளையாடுவான். சண்டே வந்து தூக்கிட்டு வந்துடுவேன். சண்டே மட்டன் குழம்பு இட்லி அப்படியே நல்லா கொழு கொழுன்னு இருப்பான் சின்ன பிள்ளைல.
அமுல் பேபி மாதிரி புஸ்கு புஸ்குன்ட்டு இருப்பார் இவர்.
உட்காந்த இடத்துல தான் நான் எவ்வளோ காரமாக இருந்தாலும் உசு உசு உசுன்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்ருவான். ஒரு 5 இட்லி வரைக்கும் கூட சாப்பிட்ருவான். அப்போ அந்த
கோக்கு வந்த சமயம் என்ன,
ஆமாம்,
அந்த கோக்கா தான்.
வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டானா அக்கா உஸ் அக்கா உஸ் அப்படின்னு தான் கேட்பான். அதுக்கு வாய்ஸ் திறந்து கேட்க தெரியாது அவன். அப்போ பேசுறத கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுவான்.
அக்கா உஸ்ஸு இந்தா இப்படி விரல்.
வரல எல்லாருக்கும் செல்ல பிள்ளை அவன் தான்.
டெய்லி ஒரு வீட்டுக்கு போய் உட்காந்துக்குவான்.
எல்லாரும் தூக்கிட்டு தூக்கிட்டு போய் வச்சுப்போம், அவ்வளோதான். ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நான் இப்போ இந்த மட்டனை சேர்த்துக்கிறேன்.
உமா ரொம்ப பிஸியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நைட்டு ரசம், அது என்னம்மா உப்பு கறி, இது குழம்பு.
மட்டன் உப்பு கறி குழம்பு.
வாங்க.
சிக்கன் ரெடி பண்ணணும். சிக்கன் சுக்கா ரெடி பண்ணணும்.
அடுத்து சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்குறாங்க. நான் அடுத்து சிக்கனில் சுக்கா.
ஆமாம்,
சூப்பர்ப்பா. பாப்போமா?
தண்ணியெல்லாம் நான் சுண்ட வைக்கணும்.
வத்தல்.
சிக்கன் சுக்கா செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பொடி வறுத்துக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 7-8 காஷ்மீரி சில்லி. சரியா? இது எல்லாத்தையும் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மல்லி ஸ்மெல் வந்துடுச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு பொடி மாதிரி அரைச்சிக்கலாம்.
என்ன ஊற்றுனீங்க?
எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
அதான் என்ன ஊற்றுனீங்க?
எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சம் சோம்பு.
ஓ,
சிக்கன் சுக்காக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணது. சோம்பு பொரியட்டும். டைம் என்னங்க ஆகுது? நான் பாட்டுக்கு நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். மணி என்னங்கிறதே தெரியும்.
ஒன்றும் கவலைப்படாமல் செய்யுமா, உன் தம்பி கரெக்டாக வந்துடுவான். விடுக்கிறம்மா கூப்பிட்டு.
2 வெங்காயம் அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கணும்ல. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி. சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் முக்கால் பதத்துக்கு வெந்துடுச்சு. இப்போ நாம் ட்ரை ரோஸ்ட் பண்ண அந்த பொடியை சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் போட்டேன். அதனால் நமக்கு வந்து காரம் அவ்வளோவா இருக்காது. அதனால் கொஞ்சம் தனி வத்தப்பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
இது
கலர்ஃபுல்லாக இருக்கு.
நல்லா அதுவே தண்ணி விட்டு வந்துடுச்சு. நான் தண்ணியே ஊற்றலை, அந்த தண்ணியிலே அப்படியே சிக்கன் வேகுது. இப்போ இந்த பொடியை சேர்த்துட்டோம். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். அவ்வளோதான், சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக வந்திருக்கும் மாமா.
சூப்பராக இருக்கா? நான் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னா சுக்கா ரெடி ஆயிடுச்சு.
First class madam, first class.
First class Chukka.
Wow,
கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் வத்தட்டும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுப்போம்.
ஆமாம், நல்லா வெந்துடுச்சு, கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இங்கே சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட் ஃபைனலாக கொஞ்சம் லெமன் ஜூஸை கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுடலாம். ஒரு அரை லெமன்.
செம்மடா செம்ம, அந்த வாசனையே அப்படியே தூக்குது.
சூப்பராக இருக்குல்ல?
செஞ்சு சாப்பிடணும் போல இருக்கு.
செஞ்சாச்சுல, சாப்பிட வேண்டியதானே?
சாப்பிட்ற வேண்டியதுதான். ஆனால் உன் தம்பி வந்த அப்புறம் தான் வைப்ப. ஏம்மா, உன் தம்பி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வைப்பீங்க.
ஆ ஆமாம், தம்பி வந்தப்போ தான் வைப்பேன்.
அவருக்கு தான் முதல்ல வைப்பாங்க, ஏன்னா அவங்க தான் புது மாப்பிள்ளை. ஃபைனல் டச்.
கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்படி ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணுறேங்க.
விருந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். குழம்பு, மட்டன் குழம்பு, ரசம், மாம்பழம், வெங்காய பச்சடி, உப்புக்கறி, மட்டன் உப்புக்கறி, இது சிக்கன் சுக்கா.
வாவ்,
எல்லாம் ரெடியாக இருக்குது. சாதமும் ரெடியாக இருக்குது. மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் வர வேண்டியிருக்குது. வந்தவொடனே பார்க்கலாம். அவங்கெல்லாம் வந்துடுவாங்க இப்போ கொஞ்ச நேரத்தில். நான் அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். அதனால் நான் இப்பயே சொல்லிடுறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
ஒன்றும் பண்ணாது, வாங்க.
பயப்படுவாளா?
வாமா வாமா. ம்,
கண்ணே இந்தா அழகு எப்படி சாமிக்கா வாடா, வாங்கப்பா தம்பி.
அலைப்பா அழகி பாரு. சரி. ஏய் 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 வை வை வை. அக்கா தூக்கிக்கங்க.
கண்ணா
வாங்க வாங்க, welcome welcome. அத்தை வாங்க. ம்
இங்க வெளியே போயிருந்தீங்களாடா?
ம் ம்.
சரி சரி வாங்க.
இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கப்பா.
அதான் கேட்டேன்.
தம்பி.
அவர் தான் மகேஷ், அம்மாவோட தம்பி.
ஆமா.
உட்கார், நீ உட்கார இங்க.
இது தம்பி, இது தம்பி ஒய்ஃப் சரண்யா.
இப்பதான் கல்யாணம் ஆனாங்க.
ஆமா, இப்ப போன புதன்கிழமை தான் கல்யாணம் ஆச்சு. யூடியூப்ல பார்த்து சொல்லிதான் வேணுங்க. என்னதுடா அதுதானே என்ன? நீ அப்புறம் அப்ப எப்ப வந்து சாப்பிடுவீங்க? நீங்க வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது எங்களுக்கு. தம்பியும் தம்பி ஒய்ஃபும் சாப்பிட்டுட்டு குழம்பு டேஸ்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பொடியெலாம் வேணும்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஊர் ஷாப்பில் போய் ஷாப்பிங் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம். அங்கே போய் அவங்க அவங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள்லாம் வாங்கிக்கிட்டாங்க. இட்லி பொடி, சாம்பார் பொடி, குழம்பு பொடி எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க.
ஷாப்பிங் பண்ணிட்டீங்களா? ரைட்டு. பூண்டு இட்லி பொடி. ஓகேவா? கேம் முடிச்சாச்சு. ஓகே, வாங்க பில்.
தேங்க்ஸ்டா. நல்லா பார்த்துக்கங்க உடம்ப, சரியா?
மாப்பிள்ள பூ வச்சு விடு. மாப்பிள்ள இதெல்லாம் இப்பதான் ட்ரையல் பாக்குறாரு. பழகுங்க பழகுங்க. என் மாப்பிள்ளைக்கு வைக்க தெரியல.
சரண்யா நீங்க வச்சுக்க.
மாப்பிள்ள இதெல்லாம் ட்ரையல் எடுத்துக்க. ம், ஓகே.
எதனாலும் விட்டு கொடுத்து போங்கடா.
நோய் வச்சிருந்தா என்ன சொல்லி சுத்தம்.
சொல்லுங்கம்மா, இன்னைக்கு விருந்து எப்படி இருந்தது?
இன்னைக்கு விருந்தெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் ரோஸ்ட்டு, மட்டனு, குழம்பு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னாங்க.
நல்லா.
எல்லாம் நல்லா இருப்பாங்க. பாய்.
Bye bye, thank you ராஜாவா.
பாய்.